ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் முகூர்த்த பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். Kumbakonam sarees, Varanasi sarees, Kanchipuram silk sarees, pure soft silk sarees இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த ரேக்ல இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் சில்க் சாரீஸ் ரேஞ்சஸ் வந்து 2500லேருந்து 4000 வரைக்கும் இருக்கு. இந்த ரேஞ்சுக்கே வந்து AK அகமதுல வந்து பியூர் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான். சாரீ பார்ப்போம், அங்கங்க ரேண்டமாக எடுத்து காமிக்கிறேன்.
இது காமிப்போமா?
காமிக்கலாம். சூப்பராக ரெட் கலர் சாரீ இது. ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீ. சூப்பரான ஒரு pure silk saree. Pure silk சாரிலே வந்து நல்லா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் வந்து நிறைய பண்ணல, அங்கங்க கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது சாரீ.
இளம்பிள்ளை சாரீஸ்.
எது?
இளம்பிள்ளை.
இளம்பிள்ளை sarees, Ilampillai silk sarees, pure saree மாதிரி வருது. இது சாஃப்ட் டைப்ல இருக்கு சாரீ. பல்லுவோட டிசைன் பார்த்து இது வந்து பாடியோட டிசைனு, பல்லுவோட டிசைன் வந்து இது. இது வந்து பிளவுஸ் ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பிளவுஸ்க்கு. 2500 ரூபாய் இதோட ப்ரைஸ். கரெக்டா? 2500 ரூபாய் தானே? பார்த்தோம் இல்லையாங்க ரெட் கலர் சாரீ. இதுதான் அந்த ரெட் கலர் சாரீ. இதுலேயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. டிசைனும் சேஞ்ச் ஆகுது. இது வந்து நல்லா மெரூன் கலர், மெரூன் கலரு.
மெரூன்,
இது வந்து magenta pink colour.
magenta pink, இது coffee brown,
இதுக்கு நல்ல coffee brown colour. இது நல்லா deep maroon.
Deep maroon.
2572 இதோட ப்ரைஸ்லாம். கும்பகோணம் சாரீஸ். ஓகே, நல்லா சாஃப்டாக இருக்குது கும்பகோணம் பட்டு சாரீ.
கும்பகோணம் பட்டு,
இது ப்ரைஸ் வந்து 3000 ரூபாய். பியூர் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் அங்கே ரேண்டமாக எடுத்து காமிக்கிறவங்க பாருங்க. இது சூப்பரான ஒரு டபுள் ஷேட் கலர். இது நம்ம மயில் கலர் கலர் இல்லையா, அது நல்ல contrast border saree.
Mehndi green,
Mehndi green colour, blue colour border. 2500லேருந்து 4000 வரைக்கும் இது price range.
Rust colour,
Rust colour 4000 ரூபாய் இதோட ப்ரைஸ். ஓகே, எல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான். இந்த பிங்க் சூப்பராக இருக்கு.
காஞ்சிபுரம் சாரீஸ்.
காஞ்சிபுரம் சாரியா? ஃபுல்லாக செல்ஃப் கலராக வருது இந்த சாரீ. கும்பகோணம் சாரீ தானே பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. சூப்பரான ஒரு கும்பகோணம் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இது வந்து பியூர் சில்க் சாரீ. பியூர் சில்க் சாரிலேயே வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீ. ஸ்டோன் ஒர்க் வந்து சூப்பராக அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து செல்ஃப் கலராக வந்திருக்கு சாரீ. ஃபுல்லாக வந்து நல்ல டார்க் பிங்க் கலரு. இது வந்து பிளவுஸோட டிசைன் இல்லையா? இது வந்து பிளவுஸோட டிசைன். இந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
4000 ரூபாய்.
4000 ரூபாய். இதே டிசைன்ல கூட நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு நமக்கு.
கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க.
இது 4000 ரூபாய். இந்த சாரியை பார்த்தோம் இல்லையாங்க, இதுலயே வந்து டிஃப்ரெண்ட் கலர் சாய்ஸஸ் இருக்கு. Kumbakonam saree collections, pure silk saree collections இதெல்லாமே.
அது 3000 ரூபாக்கா.
ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் 4000 அந்த ரேஞ்சில் வருது. இது green with blue colour காம்பினேஷன்ல வருது.
excuse me, கொஞ்சம் கோச்சிக்காம இப்படி வந்துடுறீங்களா?
எல்லோ கலர் இருக்கு, நல்ல டார்க் கிரீன் கலர் இருக்கு. இது வந்து இன்னொரு கிரீன் கலருங்க.
ப்ளீஸ்.
டிசைன்ஸ்லாம் பாருங்க, எல்லாமே வந்து 4000 அந்த ப்ரைஸ்ல இருக்கு.
இது டபுள் ஷேடிங்.
மெகந்தி கிரீன் கலர்ல வந்த சாரி இது. நல்ல பார்டர் வந்து நல்லா பெருசா கொடுத்துருக்காங்க. ஸோ கும்பகோணம் சாரினாலே நம்மளுக்கு பார்டர் வந்து நல்லா பெருசா கொடுத்துருவாங்க இல்லையா?
சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்க. வெட்டிங் சில்க் சாரீஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மிங்க, 4000 தான். இது வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். ப்ளவுஸ் வந்துட்டு எது ப்ளவுஸு? இதுதான் ப்ளவுஸ். ஜக்கா டிசைன்ஸ் வருது ப்ளவுஸ் ஃபுல்லாக. 4000 ரூபாய் இதோட ப்ரைஸ். சூப்பரான அழகான சாரீங்க. இந்த ரேக்ல இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பட்டு saree collections, pure silk saree கலெக்ஷன்ஸுங்க. இது இந்த ரேக்ல இருக்க எல்லாமே வந்து வாரணாசி சில்க் சாரீஸ். ப்ரைஸ் வந்து 4000 to 8000 ரேஞ்சஸ்ல இருக்கு. எல்லாமே வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க் பண்ண saree, wedding silk saree collections நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கர கிராண்டாக இருக்கும். அந்த கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். இந்த டால் கட்டியிருக்க கூட வந்து வாரணாசி சில்க் சாரீ தாங்க. வாரணாசி சில்க்லேயே வந்து லோ ரேஞ்ச் சாரீ இது. 3042 ரூபா மட்டும்தான். சாரீ ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் ஒர்க் வருது. சூப்பரான சாரீ இது. சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே வந்து ஸ்டோன் ஒர்க் வருது சாரீக்கு. இப்போ நம்ம வாரணாசி சில்க் சாரீஸ் பார்த்தோம் இல்லையாங்க, அதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த சாரீ ஃபுல்லாக வந்து கட் ஒர்க் டிசைன் வருது. அழகாக கட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து சூப்பராக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த சாரீ நல்ல கிராண்டாக இருக்குது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க சாரீக்கு. செம்ம கிராண்டான சாரீ. நம்ம வந்து பிளவுஸ் வந்து ஒர்க் பண்ண தேவையே இல்லை இந்த சாரீக்கு. ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க பிளவுஸு. இது வந்து பேக் நெக் டிசைனு. ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட் ஒர்க்கில் டிசைன் வருது ரெண்டு ஸ்லீவுக்கும். சூப்பராக இருக்குது சாரீ. வெட்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல்லோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னும் நல்லா கிராண்டாக இருக்குது பல்லோட டிசைனு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 6600 ரூபா மட்டும்தாங்க. 6658 இதோட ப்ரைஸு. நீங்கள் AK அகமதுக்கு வரும்போது இந்த சாரியும் கலர் மிஸ் பண்ணாமல் வாங்கி பாருங்கள். சூப்பராக இருக்குது, கிராண்டாக இருக்குது பல்லோட டிசைன். சாரி ஜொலிக்குது.
பாடி ஃபுல்லாக ஃபுல்லாகவே வரும். நீங்கள் காமிச்சது கீழே கால் இது வந்து ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாகவே வரும்.
ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லாகவே வரும்.
Front side fully this design.
நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துடும். இந்த பாடி ஃபுல்லாகவே டிசைன் வந்துடும்.
Yes, front side full design.
பார்த்தோம் இல்லையாங்க wedding saree, Varanasi silk saree. அதுலேயே வந்து நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா லைட்டான ப்ளூ கலரு, நல்லா கான்ட்ராஸ்ட் இருக்குது பாருங்க.
4000 ரூபாய்.
அந்த கோல்டன் ஒர்க் வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக தெரியுது. இது வந்து நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேட்ல வந்திருக்கு. இந்த சாரீ வந்து ஒரு லீஃப் கிரீன் கலர்ல வந்திருக்கு. இது வந்து நல்லா பேக்ரவுண்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் கலர்ல இருக்கு. இது வந்து பர்பிள் கலரு. நிறைய காம்பினேஷன்ஸ்ல வச்சிருக்காங்க. இந்த சாரீஸோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 6035. இந்த சாரியோட ப்ரைஸ் 6658. ஸோ 6000 அந்த ரேஞ்சஸ்ல தான் வருது இந்த சாரீஸோட ப்ரைஸ்லாம். இந்த சாரீஸ்லாம் வந்து Kanchipuram pure silk sarees wedding collections. இதுலேயே நிறைய சாய்ஸஸ் வச்சுருக்காங்க. ரேஞ்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8000லேருந்து 14,000 வரைக்கும் இருக்குது. இந்த சாரீ நம்ம பார்க்கலாம். சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலரில் வந்திருக்கு. காஞ்சிபுரம் ஸ்டைல் பார்டர் சாரீ இது. Kanchipuram pure silk saree collections நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
காஞ்சிபுரம் ஸ்டைல் பார்டர்னு பார்த்தீங்கன்னாலே வந்து லாங் பார்டர் தாங்க அந்த கான்செப்ட். நான் பார்டர் வந்து நல்லா லாங்காக இருக்கும் காஞ்சிபுரம் சாரீஸில். இது வந்து பல்லுவோட டிசைனு. இது வந்து ஃபுல்லாக பாடி டிசைனு, லைட்டாக ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியில் கோல்டன் சரியில் வந்திருக்கு. இது வந்து ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. ஓகே, இதுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும் சாரீ. ப்ரைஸ் வந்து 6000 சம்திங் தாங்க வருது. இதோட ப்ரைஸ் 7000 வருதா?
7000.
Okay, 7894 after discount. இந்த டிஸ்கவுண்ட் வந்து ஐக்கிய அகமதுல வந்து எப்பயுமே இருக்கும். ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இதே சேம் ஆஃபர் கண்டினியூ ஆகுங்க. எல்லாமே வந்து Kanchipuram silk saree collections, wedding sarees 6000 to 7000 அந்த ரேஞ்சஸில் வருது. காஞ்சிபுரம் ஸ்டைல்னாலே வந்து லாங் பார்டர், வித்தவுட் ஸ்டோன் காமிச்சிட்டு இருக்கோம் நாங்கள்.
எல்லாமே வித்தவுட் ஸ்டோன்.
வித் ஸ்டோனும் இருக்குங்க. இது எல்லாமே வித்தவுட் ஸ்டோனில் வருது. கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குது, செல்ஃப் கலரும் இருக்குது. சூப்பராக இருந்தது காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ்லாம். இது வெட்டிங் சாரீ தாங்க. வெட்டிங் சாரீலே வந்து ஃபுல் கோல்டன் கலரில் வந்திருக்கு சாரீ. நல்ல காஞ்சிபுரம் ஸ்டைல் பார்டர் இது. பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீ. இது வந்து பல்லோட டிசைனு ஒரு மெஜந்தா கலரில் வந்திருக்கு பல்லோட டிசைனு. இது வந்து பிளவுஸோட டிசைனு நல்லா ஷைனிங்காக இருக்குது. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8487. அழகான வெட்டிங் சில்க் சாரீ இது. சாரி ஃபுல்லாகவே வந்து சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. Pure silk saree. Pure silk சாரீலாம் வந்து 8000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த சாரீஸ்லாம் வந்து வெட்டிங் சில்க் சாரீஸ் தான். பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீ.
வெட்டிங் சாரீஸ்.
ப்ரீவியஸாக வந்து நம்ம வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணாமல் பார்த்தோம். இது வந்து stone work sarees, wedding silk saree collections. செம்ம கிராண்டான சாரீஸ். ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 8000லேருந்து 14,000 வரைக்கும் கலெக்ஷன் வந்து வச்சுருக்கோங்க நாங்கள். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டபுள் ஷேட், டபுள் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் அண்ட் ப்ளூ கலரில் வருது saree. Kanchipuram silk saree, pure silk சாரீங்க. Wedding collections நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம். ப்ளூ அண்ட் க்ரீன் கலர்ல வருது. சாரீ ஃபுல்லாக வந்து கோல்டன்ல கொடுத்துருக்காங்க.
அக்கா அப்படியே பாருங்க அக்கா. அக்கா வெளியே எடுக்காதீங்க, அப்படியே பாருங்க அக்கா.
இது வந்து பல்லுவோட டிசைனு.
கேட்கவே மாட்டாங்க போல.
இது வந்து பல்லுவோட டிசைனு. பிளவுஸ்க்கு வந்து இது வருது இல்லையா, இது வந்து பிளவுஸ்க்கு இந்த பார்டர் வருது ஸ்லீவுக்கு.
எஸ், பிளவுஸ்
இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து
12,000.
12,000 ரூபா வருதுங்க இந்த சாரியோட ப்ரைஸு. இது வந்து வெட்டிங் சில்க் சாரீ தான். இதுவும் இப்போ பார்த்தோம் இல்லையா ஸ்டோன் ஒர்க் சாரீ, அதே தான் இதுவும் Kanchipuram pure silk saree collection. இது வந்து நல்ல மெரூன் கலர் சாரீ இல்லையா, நல்ல deep maroon colour saree, golden saree use பண்ணியிருக்காங்க சாரீ ஃபுல்லாக. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து இது வருது. இது ஆரி ஒர்க் வந்து இந்த கலரில் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11,349 ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்.
இந்த சாரீஸ்லாம் வந்து pure silk soft silk sarees. Soft silk சாரீஸில் வந்து லோ ரேஞ்சில் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், 1000 அந்த ரேஞ்சில் வரும். இது வந்து பியூர் சாஃப்ட் சில்க் சாரீஸ்னால ப்ரைஸ் ரேஞ்ச்னா பார்த்தீங்கன்னா 8000 அந்த ரேஞ்சில் வருதுங்க. பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. கலர்ஸும் நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டராக இருக்குது. சேம் கலர் வேணும்னா சேம் கலரும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த பியூர் சாஃப்ட் சில்க் சாரீலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வைர ஊசி மாடல். இது நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்குது பாருங்க. சாரீ வந்து பயங்கர வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. 100 கிராம்ஸ் கூட வராதுங்க சாரியோட weight. Pure soft silk saree. இது வந்து செல்ஃபாக வருது, பார்டர்லெஸ்ஸாக இருக்குது. சில பேர் வந்து சாஃப்ட் சில்க்லேயே வந்து பார்டர்லெஸ் வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ ப்ரிஃபர் பண்ணலாம். 8000 9000 அந்த ரேஞ்சஸில் வருதுங்க. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 8460 வருது. சூப்பரான வந்து வயலட் கலரில் வருது, இந்த வாடாமல்லி கலரில் வருது சாரீ. நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சு நல்ல பெரிய பார்டர் கான்செப்ட் இது. இதுவும் ரொம்ப அழகான சாரீங்க. Green and red colour combination வருது இந்த சாரீ. இந்த சாரீ ஃபுல்லாகவே வந்து வயலட் கலர் தான் வருது, செல்ஃபாக வருது சாரீ. பார்டர்லெஸ் சாரீ இது. இது வைர ஊசி மாடல் தான் இதுவும். Green and violet colour combination. Border பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் எல்லாம் பிளெயினாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும் சாரீ, வெயிட்லெஸ் சாரீ இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 7500 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வருது. இது வந்து ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் வருது சாரீ. நல்லா பிளெயின் சாரீங்க. சில பேர் வந்து டிசைன்ஸே இல்லாமல் பிளெயினாக வேணும்னு நினைப்பாங்க. அந்த அவங்களுக்குலாம் சூப்பராக இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். நல்ல டீப் காஃபி ப்ரௌன் கலரில் வருது சாரீ. உங்களுக்கு லைட்ஸுக்கு வந்து மெரூனாக தெரியுது, பட் ஆனால் அது காஃபி ப்ரௌன் சாரீ இது. நல்லா ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க் சாரீ. இது வந்து பல்லோட டிசைனு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளெயினாக வருது ப்ளவுஸு. க்ரீன் கலரில் வருது ப்ளவுஸு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8460 தாங்க. இதெல்லாம் வந்து பியூர் சில்க் சாஃப்ட் சில்க் சாரீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே வந்து பியூர் சாஃப்ட் சில்க் சாரீஸ். ப்ரீவியஸாக வந்து நம்ம 8000 ரேஞ்சில் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் வந்து 4000 அந்த ரேஞ்சில் வருது. Pure soft silk sarees, weightless saree இது. கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குது, செல்ஃப் வேணும்னா செல்ஃப் கலர்ஸும் இருக்குது, பார்டர்லெஸ்ஸும் இருக்குது, வித் பார்டரோட இருக்குது சாரீ. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் வருதுங்க. இது வந்து 4817. இது வந்து எல்லாமே 4817 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சூப்பரான பர்பிள் கலர் சாரீ இது பார்க்கலாம். நல்ல பார்டர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல fancy border saree, pure soft silk saree, வெயிட்லெஸ்ஸாக வருது இந்த சாரீ. வைரோசி மாடலா?
சில்வர் ஜரி.
சில்வர் சாரீ வைரோசி பேட்டர்னில் வருதுங்க. சாஃப்ட் சில்க்லேயே வந்து எல்லா ரேஞ்சஸும் வச்சுருக்காங்க. 1000 ரூபாயிலேருந்து 8000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ இது. ஃபுல்லாக ஆல் ஓவர் the saree ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வந்துடுது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லுவோட டிசைனு. ப்ளவுஸ் வந்துட்டு பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ்க்கு வருது இந்த கலர். நல்லா நேவி ப்ளூ கலரில் வருது ப்ளவுஸ். அது கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். அழகான சாரீங்க இது. 4817 இதோட ப்ரைஸ்.
இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேற செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன்.